மகளிர் சமுதாயத்தை சார்ந்த அனைவருக்கும், மகளிரின் நலன்களை போற்றி பாதுகாக்க விரும்பும் அனைவருக்கும் பேராசிரியர் முனைவர் கீதாவின் அன்பான பணிவான வணக்கம். இன்னும் கொஞ்ச நாளையில நியூ இயர் வரப்போகுது. அப்புறம் பிப்ரவரி ஃபோர்டீன் வரும். அப்புறம் மார்ச் எட்டு விமன்ஸ் டே வருகிறது. இந்த உமன்ஸ் டேலாம் நான் பார்த்துருக்கேன் சார். சில கல்லூரிகள்ல பேப்பர்லாம் வரும், இந்த கல்லூரியில் மகளிர் தின கொண்டாட்டங்கள், அந்த கல்லூரியில் ஆய்வாளர் வந்து மகளிர் தின கொண்டாட்டம், ஆஹ் நீதிமன்றத்தை ஜட்ஜி வந்து மகளிர் தினத்தை கொண்டாட்டத்தில் விளக்கேற்றி வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கல்லூரிகளில், பள்ளிகளில், மருத்துவமனைகளில் கொண்டாட்டமான ஒரு நிகழ்வாய் மகளிர் தினத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த மகளிர் தினம் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது, இந்த மகளிர் தினம் என்பது எதன் அடிப்படையில் தோன்றியது, இந்த கருத்துக்களை ஆராய்ந்து பார்த்தோமானால் மகளிர் தினம் என்பது கொண்டாடுவதற்கு உரியது அல்ல, நாம் வருத்தப்பட வேண்டிய ஒன்று. இது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது வாக்குல தான் பல வெளிநாடுகளில, முக்கியமா சோவியத் இந்த புரட்சி தோன்றும் நாடுகள், ரஷ்யா, பிரான்ஸ் இந்த மாதிரி நாடுகள்ல பெண்கள் ரொம்ப நசுக்கப்பட்டாங்க. பெண்களுக்கு ஊதியங்கள் மிக குறைவாய் கொடுக்கப்பட்டது. அப்படிங்கறதுனால இந்த போராட்டங்கள் வெடித்தது. பெண்களுக்கு பெண்களே சேர்ந்து போராட்டங்கள் வெடித்தது. சரி, இனிமேலுக்கு வந்து பெண்களுக்கு நாங்கள் ஊதியத்தை ஏற்றி தருகிறோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பாயிண்ட வந்து அந்த ஒரு இலக்கை வந்து பெண்கள் எட்டினார்கள். ஆனா இன்னைக்கும் வந்து ஒரு கொத்தனார் வேலையை எடுத்துக்கோங்களேன், ஒரு சிட்டான ஆயிரம் கல்ல உள்ள தூக்குறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு பெண் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய், சரிங்களா? ஒரு டிப்ஸ்ன்னு கொடுத்தா கூட ஒரு அறுநூறு ரூபாய். ஆனா அதே கல்ல ஒரு ஆண் உள்ள தூக்குனா அவங்க கேட்கிற சம்பளம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய். அவனுக்கு டிப்ஸ்ன்னு போனா தொள்ளாயிரம் ரூபாய். என்ன இது? கல்லோட எண்ணிக்கை ஒன்றுதான், அவர்கள் நடக்கக்கூடிய தூரமும் ஒன்றுதான். அப்ப இங்க சமத்துவம் இருக்கிறதா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கணும். சரி, மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு இந்த சொசைட்டில இருக்கா? நம்ம நாடுல கிடையாதுங்க, ஓவரால் வேர்ல்டு இந்த சொசைட்டில இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதா? நம்ம ஏதோ அப்பப்ப சில பெண்கள் வந்து பாலியல் ரீதியாவோ அல்லது வேறு ஏதேனும் ரீதியாவோ பாதிக்கப்படுறாங்க, மரணத்தை எய்துகிறார்கள் என்றால் ஆனா அந்த நேரம் ஒரு பத்து நாளோ ஒரு ஒரு மாசமோ மீடியாக்கள் அதை பெருசுபடுத்துகிறது. இந்த விஷயம் எல்லாம் பெருசாய் வெளியில பேசப்படுவதற்கு என்ன காரணம்னு சொன்னாக்கா, இன்னைக்கு சோசியல் மீடியா டெவலப்பிங், ரெண்டாவது எல்லார் கையிலையும் தொடுதிரை போன் இருக்கிறது, அதனாலதான் இந்த விஷயங்கள் பெருசா பேசப்படுச்சு. ஆனா இது இன்றைக்கு தான் இந்த மகளிர் வன்கொடுமைகள் எல்லாம் நடக்கின்றதா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதற்கு யாரெல்லாம் காரணம் என்றால், இந்த சமுதாயம் ஒரு காரணம் என்றால், சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய நபர்களின் அலட்சிய தன்மை ஒரு முக்கிய காரணமா இருக்கிறது.
சரி, நம்ம என்ன இப்ப சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ கொல்கத்தா டாக்டர் விவகாரம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, இப்ப சமீப காலமாக பேசப்பட்ட ஒன்று. இதே ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிர்பயா பாலியல் வழக்கு, டெல்லியிலே ஒரு ஓடும் பேருந்திலே ஒரு மருத்துவ மாணவி பாலியல் ரீதியா மிக சித்திரவதைகளை எல்லாம் அனுபவித்து இறந்து போனாங்க. அந்த வழக்குக்கு ஏழாண்டு காலம் கழித்து அதுல வந்து ஒருவர் சிறார், அதனால வந்து அவரை வந்து சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும்னு சொல்லி அவரை மட்டும் விடுதலை பண்ணிட்டு பாக்கி நான்கு பேர், ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார், பாக்கி நால்வரை வந்து தூக்கிவிட்டார்கள். ஏழாண்டு காலம் அவரது பெற்றோர் போராடி, ஆனால் எல்லோருக்கும் பெற்றோர்கள் போராடக்கூடிய நிலையிலோ யாரேனும் ஒருவர் போராடக்கூடிய நிலையிலோ இல்லை. இப்ப ஜெய்பீம் படத்துல வர்ற மாதிரி அந்த சந்துரு என்கின்ற வழக்கறிஞர் எல்லா பெண்களுக்கும், செங்கேரி போன்ற எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிறார்களா என்றால் கிடையாது. ஏதோ சினிமாக்களில் கிடைக்கிறது. உண்மையாகவே நீதிபதி சந்துரு ஐயா அவங்க இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் அது போல இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. பெண்கள் இன்று தன் வாழ்க்கையை வாழ்வதற்கே போராடி கொண்டிருக்கும் பொழுது எத்தனை பெண்கள் உயிரை விட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் இந்த உலகம் முழுவதும். சரி, கல்கட்டாலதான் நடந்துச்சு, வேற எங்கேயும் நடக்கலையா? நடக்குது. அப்படி நடந்தால் அங்கு குற்றம் செய்பவர்கள் யார் யார் என்பதை சட்டம் உற்று நோக்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். இன்னைக்கு நான் எல்லாத்தையும் முடிச்சிருக்கேன் சார். இன்னும் கொஞ்ச நாளையில நான் ஒரு வழக்கறிஞரா பார் கவுன்சில் உள்ளார போவேன். அதனாலதான் வந்து அந்த சட்டம் ஒழுங்கு என்ன சிறப்புல இருக்கு, அந்த சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருப்பவர்கள் என்ன சிறப்புல இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நான் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் என் ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சரி, நம்ம நாட்டுலதான் இப்படி ஒரு இந்து நாடு. இங்க பொதுவா நமக்கு வந்து சார் புறம் புறத்தினை இந்த புறம் சார்ந்த செய்திகள், இந்த அடிதடி இதெல்லாம் நமக்கு பிடிச்ச விஷயம் இந்தியாவுல அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அரபு நாடுகளில் பெண்கள் வெளியிலே வருவது கிடையாது. அந்த பெண்கள் அதிகமா அந்த நாளையில நீங்க ஒரு ஆப்கானிஸ்தான் போன்ற முகமதியர் நாட்டுல இந்த ஃபர்குண்டா அப்படிங்கிற ஒரு பெண் ஒரு ஏழு எட்டு ஆண்டுக்கு முன்னாடி நினைக்கிறேன், எந்த ஒரு தவறுமே செய்யாமல் ஒரு திருடனின் தூண்டுதலால் நூத்தி ஐம்பது நபர்கள் சேர்ந்து அடித்து கொன்றனர். சரி, எல்லாரும் தன்னுடைய செல்போன்ல வீடியோ எடுத்தாங்களே தவிர யாருமே போய் தடுக்கல சார். உண்மை என்னன்னு விசாரிங்க. சரி, தப்பே செஞ்சிருக்கட்டுமே அந்த பெண், ஏன் இவங்களை இப்படி தாக்குறீங்க, நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு, அவங்களை பிடிச்சி யார்ட்டாவது ஒப்படைச்சி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கிறேங்க. அந்த பெண்ணை நூத்தி ஐம்பது பேர் சேர்ந்து தாக்கி ஒரு பெண்ணை கொலை செஞ்சாங்க சார். அந்த சட்டம் என்ன தெரியுமா பண்ணாங்க? முக்கிய குற்றவாளிகளாய் நால்வரை தேர்ந்தெடுத்தாங்க. ஒருத்தன் அந்த குற்றத்தை தூண்டி வைத்தவன், முதல் முதல் அந்த ஒரு வியாபாரி, தாயத்து வியாபாரி. இரண்டாவது அந்த பெண்ணை பலமா ஒருத்த மட்டும் தாக்கி இருக்கிறான் சவுக்கு கட்டையால தலையில, தலை உடைஞ்சிருச்சு. அது உயிர் போறதுக்கு ஒரு காரணம் அவன்.
அடுத்தது மூணாவது, அந்த காரை அந்த பெண் மேல ஏற்றி ஒருத்தன் கொலை செஞ்சான் அவன். நான்காவது, அந்த பெண்ணை தூக்கி ஆற்றில் வீசி அந்த பெண்ணின் தலையில் பெரிய பாறாங்கல்லை தூக்கி அவள் முகத்தில் போட்டு அவற்றை கொன்றான். இந்த நாலு பேர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி பாக்கி ஒரு பத்து பேர்கிட்ட ஏதாவது தண்டனை கொடுத்து பாக்கி நூ ஒரு நூத்தி இருபது பேர்கிட்ட அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அந்த பெண்ணின் பர்தாவை கிழிச்சவங்க எத்தனை பேர்? ஒரு முகமதிய பெண்ணிற்கு ஒரு பர்தாவை கிழிக்கிறதுங்கிறது ஒரு சின்ன தவறா? அந்த மதத்தின் அடிப்படையில் நான் கேட்கின்றேன். அந்த பர்தாவை கிழிச்சவங்களுக்கு அந்த பெண்ணை மண்ணெண்ணெய் ஊட்டி கொளுத்தியவங்க யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவங்களும் தப்பிச்சுட்டாங்க சார் அந்த கேஸ்ல இருந்து. எங்க சட்டம் ஒழுங்கு இருக்குது சார்? இப்பதான் இப்படி இருக்குதா? இப்ப அறிவியல் டெவலப் ஆயிடுச்சு, பெண்கள் வந்து அதிகமா படிக்கிறோன்ற பேர்ல நம்ம தான் வெளியில போறோம், அதனால நம்ம ஆபத்துகளை சந்திக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டா அதுதான் கிடையாது. ஆண்டாண்டு காலமாய் பெண்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் சார் இருந்திருக்கு. கரெக்டா சொல்ல போனோம்னா ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேரளாவுல ஒரு சிஸ்டர் கொலை செய்யப்பட்டாங்க. அபயான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அதாவது ஒரு கள்ளக்காதல அவங்க நேரடியா பார்த்துட்டாங்க. அவங்க எதுவுமே அதுக்கு ஒரு அப்செக்ட் பண்ணல, எதுவுமே சொல்லல. நான் அந்த விஷயத்தை பார்க்காத மாதிரி அவங்க உள்ள போய்கிட்டாங்க. இது ஒரு கிறிஸ்துவம் சார்ந்த ஒரு கொலை. ஒரு கிறிஸ்துவ பாதிரிமாரும் ஒரு பெண் பாதிரியாரும் ஒன்றா இருந்ததை அந்த பெண் பார்த்தாங்க. ஒரு இளம் பெண், பத்தொன்பது வயது இளம் பெண் கோடாரியால் வெட்டி கொலை செய்யப்பட்டு கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார். அந்த வழக்கு இருபத்தி எட்டு ஆண்டு காலம் நீதிமன்றத்திலே நடந்து ஆனால் உண்மை நிரூபிக்கப்பட்டது. எதனால் நிரூபிக்கப்பட்டது? ஒரு சில காவல் அதிகாரிகளின் போராட்டத்தால். இரண்டாவது, அந்த வழக்கில் சாட்சியாக நின்ற ஒரு பிச்சைக்காரன், அவர் பேர் வந்து அடக்காராசு. அந்த பிச்சைக்காரனின் சாட்சி கடைசி வரை மாறல சார். அந்த பிச்சைக்காரனோட சாட்சியை மாத்தணும்னு அவங்க மேல நாற்பதுக்கும் மேற்பட்ட பொய் வழக்குகளை போட்டாங்க. ஆனால் அவர் ஒரு உயிர், அந்த உயிருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த அடக்காராஜு கடைசி வரைக்கும் கோர்ட்டில் நின்று போராடி அவரும் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாய் இந்த போலீஸோட நெருக்கடி, அடிதடி, கஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி அவரும் இந்த வழக்கு வெற்றி அடைவதற்கு ஒரு முக்கிய காரணம். அபயா சிஸ்டருக்கு இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து ஒரு வெற்றி கிடைச்சது. நியாயம்லாம் கிடைக்கல, அந்த பொண்ணு இறந்துட்டாங்களே. அப்படி பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் தூக்கில போடணும். அதெல்லாம் கிடையாது. இரட்டை ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை ஏதோ ஒண்ணுதான் அறிவிச்சாங்க. சரி, இது முடியுது. நம்ம இந்தியாவில தான் இப்படி இருக்குதுன்னு பார்த்தா சார், அறிவியலையும் தொழில்துறையிலும் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்ச நாடு அப்படின்னு சொல்லுவாங்க ஜப்பான். அந்த ஜப்பான்ல டோக்கியோவுல கரெக்டா சொல்ல போனீங்கன்னா நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஜுன்கோ ஷூட்டா அப்படிங்கிற ஒரு பெண் கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க இந்த ஆப்கானிஸ்தான்ல கொலை செய்யப்பட்ட பர்குண்டாவை விட மிக மோசமான நிலையில் கொலை செய்யப்பட்டார். சொல்ல போனா அந்த பெண் அனுபவித்த அந்த சித்திரவதை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரெக்கார்டு பிரேக்கிங்னு சொல்றாங்க சார். ஜுன்கோ சோட்டா மிக அழகான பெண். அவள் வந்து ஒரு ஆணின் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகவே அந்த பெண் நூறு நபர்களால் பாலியல் துன்புறுத்தப்பட்டு அந்த வந்து எதுக்காக ரெக்கார்ட் பிரேக் கொடுத்துருக்காங்கன்னா சார், நாற்பத்தி நான்கு நாட்கள் அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தினது இல்லாம மனித கழிவுகளை அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி உட்கொள்ள செய்து அந்த பெண்ணின் கால்களை சுடு எண்ணெய் கொதித்த எண்ணெயில விட்டு பொரிச்சு எடுத்திருக்காங்க, கண்ணை நோண்டி எடுத்திருக்காங்க, இமைகளை பொசுக்கி இருக்காங்க. அந்த பெண்ணை என்னை கொன்னுடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு அந்த பெண்ணை சித்திரவதை செய்து காங்கிரீட்டுக்குள்ளார ஊத்தி புதைச்சாங்க. ஏதோ ஒரு கட்டத்துல அவங்க தாயாரெல்லாம் போய் ஒரு வழக்கு பதிவு, யாருமே இந்த கேஸை கண்டுக்கல சார். எப்படி நிர்பயா வழக்குல அந்த பஸ்ஸை வந்து முன்னாடியே அந்த காவல்துறை கண்டுக்கலையோ, அதே போலதான் அந்த ஜுன்கோ ஃப்ரூட்டா அப்படிங்கிற அந்த ஒரு வழக்குலையும் அந்த கொலகாரனா வேற ஒரு இடத்துல வேற ஒரு பெண்ணை கொலை பண்ணி அந்த விசாரணையில மாட்டும் பொழுது நாங்க ஏற்கனவே இப்படி ஒரு பொண்ணை ஜுன்கோ ஃப்ரூட்டோவை நாங்க தான் கொலை பண்ணோம் அவனா ஒத்துக்கிட்டு அவனா வாக்குமூலம் கொடுத்து தொட்டு அந்த கேஸை போலீஸ் கண்டுபிடிச்சு, இல்லாட்டி அந்த பொண்ணு இழுத்துட்டு போனாங்கன்னு அந்த ஒரு பேரோட தான் போயிருக்கும். இந்த உலகத்தில் பரவலாக பெண்கள் பாதிக்க, அது ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், அது டெல்லி ஆகட்டும், அது கொல்கட்டாவாகட்டும், அது ஜப்பான் ஆகட்டும், டோக்கியோவாக இருக்கட்டும், எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னைக்கு தப்பு செஞ்சா நாளைக்கு மரண தண்டனை, சரியான ஆதாரங்கள் இருந்தால் மரண தண்டனை அப்படிங்கிற பெண்கள் ரீதியான அந்த வழக்குகளில் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான் இன்று தமிழகத்தின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கும் திராவிட மாடல் அரசின் தலைவர் என்று சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கும் அவரது மகன் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். பெண்ணினத்தின் சார்பாக வரும் மார்ச் எட்டுக்குள்ளார இந்த தகவலை முதல்வர் அவர்களின் காதிற்கு பரப்பும் வரை இந்த விஷயத்தை நீங்கள் பரப்புங்கள். இந்த விவோஸ் அவர்களே, பெண்களுக்கு எதிரான வழக்குகள் தமிழகத்தில் எவ்வளவு நிலுவையில் இருக்கிறதோ அவ்வளவு வழக்குகளும் உடனடியாக தண்டனை அறிவிக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிராக இருக்கும் எத்தனை வழக்குகளையும் அத்தனை வழக்குகளையும் முடிக்கும்படி மத்திய அரசிற்கு, இந்திய கவர்மெண்டிற்கு, ஒன்றிய அரசிற்கு தமிழக அரசு நெருக்கம் கொடுக்க வேண்டும். இந்த இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம் வெடிக்கணும். இந்த அறிவிப்பு வந்துருச்சுனால் நீங்கள் மகளிர் தினத்தை முடிஞ்சால் கொண்டாடுங்க சார். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் மகளிர் தினம் கொண்டாடுறீங்கன்னு சொன்னா பெண்களை உங்களை விட முட்டாள்கள் யாரும் கிடையாது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமா என்பது என்ற காலம் சென்று மங்கையராய் பிறப்பதற்கே கருவில் இருக்கும் குழந்தை கூட அஞ்சக்கூடிய காலம் வந்துவிட்டது. மகளிரே, யோ சிந்தித்து செயல்படுங்கள். சட்டம் ஒழுங்கை சரி செய்யும் கடமை நமது கையிலும் இருக்கிறது. அதான் இந்த விஷயத்த பரப்புங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு பரப்புங்க. என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். ஓகேங்களா?